To meet you குட்டீஸ். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியோடு இருந்துச்சு. காட்டில் ஏதாவது மிருகம் இருந்தால் அடித்து சாப்பிட்லான்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சு. எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணில் பட்டுச்சு. அதை வேட்டையாடி சாப்பிட்லான்னு நினச்சப்ப அந்த கழுதை நரியை பார்த்துடுச்சு. ரொம்ப பயந்து போன கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சு. அப்போ தான் அதோட பலமே அதோட பின்னங்கால்கள் தான்னு ஞாபகம் வந்துச்சு. எப்படியாவது நரியை தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரே எத்தி எத்தி தப்பிச்சு போயிடலான்னு முடிவு செஞ்சுச்சு. உடனே நரிக்கிட்ட, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் எப்படினாலும் என்னை அடித்து சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லுச்சு. உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி. அதுக்கு கழுதை சொல்லுச்சு, நேற்று தான் குரங்கு ஜோசியர்கிட்ட எவ்வளவு நாள் நான் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர், உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்கு, அதனால் நீ 50 வருஷம் வாழ்வேன்னு சொல்லுச்சு. ஆனால் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்தில் வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு. அதுதான் சரியான நேரம்னு நினச்ச கழுதை ஒரே உத ஒத்துச்சிருச்சு. சரியாக நரியோட முகத்திலேயே அடி விழுந்ததுனால நரிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சரியான நேரம்னு வேகமாக ஓடி ஒளிஞ்சிடுச்சு கழுதை. இதைத்தான் திருவள்ளுவர் வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுக்கு செய்வதற்கு என்னும் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவருக்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றையெல்லாம் நன்கு எண்ணி செயலை செய்கன்னு அர்த்தம்.